ஸோ அப்படி வந்து கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் நன்றிகளையும் சொல்லிக்கிறேன், வணக்கமும் சொல்லி உங்களை வரவேற்றுக்கிறேன். அடுத்தது இந்த குரு பூர்ணிமா நிகழ்ச்சியின் முக்கியமான நிகழ்வாக இந்த நூல் வெளியீடு வந்து சேர்ந்திருக்கிறது. அதனை குறித்து சுவாமிநாதன் விளக்கம் கொடுப்பார். அங்கிருந்து திரு கிருஷ்ணாவிடம் நகரலாம். நன்றி.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய குருராயா. குரு பூர்ணிமா அன்று நூல் வெளியீட்டு விழா அப்படின்னு நம்ம இப்போ இன்னைக்கு நலக்கேணின்னு ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்கான வெளியீட்டு விழாவில் இருக்கோம். போன குரு பூர்ணிமா அன்னைக்கு நாம் வந்து பதஞ்சலி யோக சூத்திரத்துடைய சமாதி புத்தகம் வெளியிட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த புத்தகங்கள் போன குரு பூர்ணிமாவிற்கும் இந்த குரு பூர்ணிமாவிற்கும் ஒரு வருட இடைவெளியில் இந்த புத்தகம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்கிறது ஒரு முதல் பதிலாக இருக்கும். ஆனால் இந்த புத்தகம் வந்து என்ன பர்பஸுக்காக வருது? இப்போ வந்து ஐயா சொன்னது மாதிரி ஒவ்வொருவருடைய ஆன்ம வளர்ச்சிக்கு இந்த குரு பூர்ணிமா வந்து குருவை கொண்டாடுதலும் குருவை நினைவு கூறுதலும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது ஆன்ம வளர்ச்சிக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவர் இருந்தால்தான் சுத்திரம் அப்படின்னும் போது நமக்கு சுவராக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது உடல் தான். ஸோ வந்து நமக்கு ஸ்தூலத்திலிருந்து தான் நம்ம சூட்சுமத்தை நோக்கி பயணப்படவே முடியும். அப்படி ஸ்தூலத்திலிருந்து சூட்சுமத்துக்கு பயணப்பட பல்வேறு விதமான உடல் சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு இருக்குது. நம்ம பாரம்பரியத்தில் ஆயுர்வேத மருத்துவத்திலேருந்து எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு இன்னொரு மருத்துவம் தேவையா அப்படிங்கிற கேள்வி இருக்கலாம். பாதி பேருக்கு வந்து எனக்கு தலைவலி வந்தால் எனக்கு உடனே தலைவலி போயிடணும், ஜலதோஷம் வந்தால் எனக்கு ஜலதோஷம் போயிடணும், அப்புறம் வந்து எந்த ஒரு வழியாக இருந்தாலும் எனக்கு வந்து உடம்பு எடுத்துக்க கூடாது, எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் மனசும் அதை வந்து எடுத்துக்க கூடாது. ஆனால் வாழ்க்கையில் வந்து 2 நாள் கோயிலுக்கு போனோடனே நான் வந்து முக்திக்கு போயிடணும். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் விஷயமாக நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்மளுடைய பல பேருடைய ஆசையாக இருக்குது, தேவையாகவும் இருக்குது. ஆனால் இந்த தேவைக்கும் ஆசைக்கும் நடுவில் மிகப்பெரிய கேப் ஒன்று இருக்கும். அந்த தேவைக்கும் ஆசைக்கும் இருக்கிற கேப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த என்ன ஆசை இருக்கோ அந்த தேவை இருக்கோ அதுக்கான உடல் நலத்தை நம்ம வச்சுருக்கோமா? அதுலேயே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% பீப்புள்ஸுக்கு ஆன்சர் ஜீரோவாக இருக்கும். ஸோ மீதி இருக்கிற 20% பீப்புள்ஸ் வந்து உடல் நலத்தை கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் மனநலம் மிகச்சரியாக அமைந்திருப்பவர் ஒரு 10% தான் இருப்பாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு கணக்கு இருக்குது, அதுக்காக தான் நான் அந்த நம்பரையும் சும்மா சொல்லலை. அதே மாதிரி அந்த ஒரு 10% மனநலம் கொண்டவர்கள் நல்ல ஒரு ஆன்ம பலத்தை கொண்டிருப்பார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சந்தேகத்துக்காக இருக்கும். ஸோ இப்போ அதனால தான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, 1 கோடி மனிதர்களில் ஒரு மனிதர் வந்து குருவாகவோ அல்லது பல லட்சம் மனிதர்களில் ஒரு நபர் தான் குருவாகவோ வருவார்.
அப்படின்னும் போது குரு என்கின்ற ஒரு உயரிய இடம், குரு என்பது ஒரு தன்மை அப்படின்னு இப்போ வந்து சொன்னார். அப்போ அந்த குரு தன்மை அப்படிங்கிறது வந்து அனைவருக்கும் ஈஸியாக வருமா அப்படின்னா வருவதற்கான உடல் கூறு இருந்தாலும் அதை முழுமையாக பயன்படுத்துறது இல்லை. அப்படி இருக்கும்போது இதை குறித்து பேசுவதற்கே குறைவான நபர்கள் தான் இருக்காங்க. ஆயுர்வேதம் பற்றி அப்படின்னா அது ரொம்ப ஸ்லோ மெடிசன் சார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சீன மருத்துவம் அது நம்ம ஊருக்கு எதுக்கு சார் அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆனால் 2022 இந்த சீன மருத்துவம் குறித்து ஒரு 1835 நிமிஷங்கள் ஒரு க்ளோஸ்டு சர்க்கிளில் இதை குறித்து விரிவாக பேச மாட்டேன், இது சும்மா ஒரு அடிப்படை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சு, ஆனால் அந்த அடிப்படைகளே வந்து ஒரு மனிதர்கள் சரியாக உள்வாங்கி கொண்டால் அவர்களுடைய உடல் நலமும் மனநலமும் ஆன்ம பலமும் கூடும் அப்படிங்கிறது அதை அட்டன் பண்ணவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். மேபி இப்போ இருக்கிற இந்த மக்களில் ஒரு ஒரு எத்தனை பேர் அட்டன் பண்ணாங்கன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்படி அட்டன் பண்ணவங்க எல்லாருக்குமே இப்போ இந்த புத்தகம் படித்து என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தகத்தில் ஏற்கனவே என்ன பேசியிருக்காங்களோ அதிலிருந்து சில புதிய கேள்விகள்லாம் கேட்கப்பட்டு, அல்லது கோடிட்ட இடங்களை நிரப்புகிற மாதிரி ஃபில்லிங் the blanks மாதிரி என்னென்ன இடத்துல லூஸ் த்ரெட்டாக இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி ஒரு 8% புதிய தகவல்கள் இருக்குது. ஸோ ஏற்கனவே கிளாஸை அட்டன் பண்ணவங்களுக்கு ஒரு ரிவ்யூவாக இந்த புத்தகம் இருக்கும். ரெண்டாவது அதில் 8% புதிய தகவல்கள் இருக்குது. அதை தவிர வந்து நான் இந்த நூல் எழுதலாம் அப்படிங்கிறதுக்கான முதல் ஆரம்பம்னு பார்த்தீங்கன்னா மோனப்பிரியா அவங்க சமாதி புத்தகம் வந்து எழுதி முடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போதே இந்த குரு பூர்ணிமாவுக்கு முன்னாடியே அந்த சமாதி புத்தகத்துக்கு முன்னாடியே நான் வந்து சரி நானும் இந்த புக்கை எழுதுறேன், அவங்க எழுதுறதை எழுதட்டும் நான் இதை எழுதுறேன்னு சொல்லி கொண்டு போய் தான் இந்த டிசிஎம் புத்தகத்தை எழுதுறதுக்காக மாற்றணும். அப்போ வைக்கப்பட்ட டைட்டில் நலக்கேணி தான். அந்த டைட்டில் மாற்றலாம் என்று சில சஜஷன்ஸ் எல்லாம் வந்தாலும் கூட இறுதியாக அந்த நலக்கேணிங்கிற டைட்டிலில் தான் இப்போ இந்த புத்தகம் வந்திருக்கு. ஸோ சமாதி புத்தகம் வெளிவருவதற்கு முன்னாடியே இந்த புத்தகத்திற்கான வேலைகள் நடந்தாலும் இந்த புத்தகம் இப்போ வந்த பிறகு உங்களுக்கு வந்து ஏற்கனவே கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே புதியதாக ஒரு 8% இன்ஃபர்மேஷன் புதுசாக இருக்குன்னு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது வந்து number of words, number of paragraph add ஆனதை வச்சு அந்த டேட்டாவில் வச்சு சொல்கிறேன். அந்த 8% தவிர புதிய படங்கள்லாம் வந்துருக்கு. ஸோ இதெல்லாம் மட்டும் போதுமா சார் ஒரு புக்குக்கு அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக இந்த ஒரு புத்தகம் எனக்கு வந்த பிறகு, அதாவது நான் அதை எழுதலான்னு துவங்கிய பிறகு என் மனைவியை நான் சரியாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவங்களுடைய என்ன உடற்கூறு பிரச்சனையால் அவங்க இப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அவங்களுக்கு நான் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சது. ஆனா அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னா எனக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தா அதை செய்ய முடியாதுங்கிறதும் தெரிஞ்சது. அப்போ இந்தந்த பிரச்சனைகளை நான் அட்ரஸ் பண்ணா, நான் இதை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டா இந்த என் ஒய்ஃபை நல்லா பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய புரிதல் எனக்கு இந்த புத்தகம் மூலமாக தொடர்ந்து இதில் வேலை செஞ்சதன் மூலமாக எனக்கு கிடைச்சிது. ஸோ இந்த ஒரு புத்தகம் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மாற்றத்தை தந்திருக்கு. எனக்கு மட்டும் மாற்றத்தை தந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தை வந்து மெய்ப்பு திருத்தம் செய்த பிச்சைக்காரன் எழுத்தாளர் அவர் வந்து ஒரு 2-3 வீக்ஸ் பேக் வந்து மாஸ்டர் வந்து சந்திச்சார். அவருக்கு வந்து இந்த புத்தகங்கள் என்னென்ன மாற்றங்களை தந்தது அப்படிங்கிறது ஒரு முன்னுரையாகவும் சொல்லியிருக்காரு. அதை தவிர தனிப்பட்ட முறையில் ஒரு 2 மணி நேரம் வந்து மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டு போனார் அந்த புத்தகங்கள். அவர் தொடர்ந்து என்கிட்ட பேசிட்டு இருப்பார். அவரும் அந்த புத்தகத்தில் மாற்றம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த மாற்றங்கள் புத்தகத்தின் மூலமா கிடைச்சது அப்படிங்கிறது தாண்டி அந்த புத்தகத்துல ஒரு அட்ரஸ் பண்ணாத ஒரு விஷயம் அவருக்கு ஒரு கேள்வியா இருந்தது. இந்த புத்தகம் எல்லாம் சொல்றீங்க, பெரிகார்டியம் சொல்றீங்க, அதே மாதிரி நமக்கு வந்து பாடி கிளாக் சொல்றீங்க, இதெல்லாம் இருந்தாலும் கூட எல்லாராலையும் அந்த 8 மணி நேரத்துக்குள்ள வேலை செய்ய முடியுமா? நைட் ஷிஃப்ட் தான் எல்லாமே ஐடி கம்பெனியில் வேலை நடக்குது. அப்போ அவங்களுக்கு உடல் நலம் தேவையில்லையா? அவங்களுக்கு மனநலம் தேவையில்லையா? அவங்களுக்கு ஆன்ம பலம் தேவையில்லையா? அப்படின்னு அந்த புதிய கேள்வியை ஒன்று வச்சார். அந்த கேள்விக்கான பதிலும் இந்த புத்தகத்துல கடைசியில சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இந்த புத்தகத்துல அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது நலக்கேணி அப்படிங்கிறது ஒரு டைட்டில். இதுல வந்து பஞ்சபூத வழிகாட்டி அப்படின்னு நமக்கு நல வாழ்வுக்கான பஞ்சபூத வழிகாட்டி அப்படின்னு இருக்கு. இது வழிகாட்டி அப்படின்னா ஒரு கைடன்ஸ் மட்டும்தான். இப்போ குரு பூர்ணிமால குரு என்ன செய்கிறார்? அவரும் வழிதான் காட்டுறார். அடிக்கடி பாலகுமாரன் ஐயா சொல்லுவாரு, எந்த ஒரு குருவும் தன்னுடைய சீடனை தோளில் சுமந்து கொண்டு மலை ஏறுவதில்லை. குரு மலை ஏறு என்று கற்றுதான் தருவார், சீடன் தான் மலை ஏற வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு குரு உங்களுக்கு கைட் பண்ணலாம், ஓகேங்களா? இதுதான் டெஸ்டினேஷன் காட்டலாம், இந்த ஹர்டில் வரும், இந்த பிரச்சனை வரும், இதை இப்படி தாண்டுன்னு கைட் பண்ணலாம். அதே மாதிரி தான் இந்த நலக்கேணிங்கிற புத்தகமும் உங்களை வழிபடுத்துது. அதே மாதிரி இதுல இன்னொரு சிறப்பு அம்சம்னா, நம்மளுடைய உடல்ல வந்து 12 ஆர்கன்கள், முக்கியமான ஆர்கன்கள், அந்த ஆர்கன்கள் என்ன வேலை செய்யுது, அது என்ன எலிமெண்ட்டுக்கு கீழே வருது அப்படிங்கிறதையும் இந்த புத்தகம் விளக்குது. ஆனா அதோட மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்துக்கு நடுவுல வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், இந்த 12 ஆர்கன்களும் நமக்கு ஒரு 12 சோல்ஜர்ஸ் மாதிரி, ஒரு மிலிட்ரி அட்மின் மாதிரி, அவங்கெல்லாம் என்ன ஒர்க் அப்படின்னு. அப்போ அவங்க மிலிட்ரி அட்மின் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்னென்ன ஒர்க் பண்றாங்க அப்படின்னு அதுல ஒரு அடிஷ்னல் கேள்வி, அதுக்கான பதில். ஆக்சுவலா இந்த புத்தகத்துக்கு இன்னொரு வால்யூம் போடுற அளவுக்கு புதிய கேள்விகளும் இன்னொரு விஷயங்களும் இருக்கு. அது மேபி நம்மளுடைய இரண்டாம் பதிப்பில் அந்த விஷயங்கள்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு பேசியிருக்கோம். ஸோ இந்த புத்தகத்தை பற்றி இவ்வளோதான் அறிமுகம். இதில் வந்து இந்த புத்தகம் எந்த அளவுக்கு எனக்கு மாற்றம் தந்தது, எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு இருக்குன்னு. இப்போ இந்த புத்தகம் உங்களுக்கு என்ன பண்ணணும்? நான் வந்து இப்போ இந்த புத்தகத்துக்கு அடிப்படையில் நிறைய வேலை செஞ்ச, இந்த புத்தகத்தை பிரிண்ட் எடுத்து அதை வந்து பிச்சைக்காரங்கிறவர்கிட்ட ப்ரூஃப் ரீடிங் கொடுத்தது, இதெல்லாம் பண்ண என்னுடைய நண்பர் ரவிசங்கர், என்னுடைய 95லிருந்து என்னோட பயணிக்கின்ற ரவிசங்கர் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நான் கூப்பிட்டு இங்கே வர சொல்லியிருக்கேன். ஏற்கனவே 2-3 முறை மையோகத்துக்கு வந்திருந்தாலும் இந்த விழாவிற்கு கண்டிப்பாக வரணும்னு நான் ஏன் சொன்னேன்னா, அவருடைய குழந்தைக்கு 4 வயது இப்போ.
நான் இந்த புத்தகமும் உங்களை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இப்போதிலிருந்து நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சா 7 வயதுக்கு ஒரு முறை மாற்றங்களும் 8 வயதுக்கு ஒரு முறை மாற்றங்களும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்குதுன்னா, இப்போ நம்ம மாற்றங்களை ஒழுங்காக கவனித்து அதை சரியாக நம்ம கைட் பண்ணோம்னா, அந்த மாற்றங்களை சரியாக அட்ரஸ் பண்ணால் ஒரு நல்ல தலைமுறை உருவாகும் அப்படிங்கிறது என்னுடைய அந்த புத்தகத்திலிருந்து எனக்கு கிடைத்த புரிதலாக இருந்தது. அதனால இந்த புக்கு வர்ற அன்னைக்கு நீங்கள் வரணும், கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கணும், உங்கள் பசங்களுக்கு சொல்லணும், உங்கள் மற்றவங்களுக்கும் சொல்லணும்னு. ஸோ இது ரவிசங்கருக்காக மட்டுமா அப்படின்னா, இன்னும் நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கலாம். நமக்கு ஈஸியாக சொல்லிடுவோம் 5இல் வளையாதது 50இல் வளையாததுன்னு. ஆனால் 5ல் நம்ம கற்றுக்கிட்டா தானே நம்ம கூட இருக்கிறவங்களையோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களையோ வளைக்க முடியும். அப்படி இந்த விஷயங்களை இந்த புத்தகம் பார்க்க வேணும், அப்படிதான் இந்த புத்தகம் மற்றவர்களுக்கு சேரணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு விருப்பமாக இருந்ததால் இந்த புத்தகம். ரெண்டாவது, இந்த புத்தகத்தை பெரிய லெவலில் மிகப்பெரிய பதிப்பகம் மூலமாக வெளியிடணும், அதனால் இந்த புத்தகம் நிறைய பேரை சென்றடையணும் அப்படிலாம் ஆசைப்பட்டோம். ஆனால் ரகுராமுடைய உள்ள கிடக்க எப்போதுமே வந்து நான் வந்து ஒரைசான்டலாக வளர விரும்பலை, வெர்டிக்கலாக வளரணும்னு நினைப்பார். ஸோ அதே மாதிரி அவருடைய விருப்பத்துக்கு ஏற்றால் போல் இந்த புத்தகமும் மிக குறைய அளவில் 100 புத்தகம் தான் போட்டிருக்கோம். மிக தேவைன்னா எப்போ வேணா பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த புத்தகம் இன்னும் நிறைய பதிப்பகம் மூலமாக வெவ்வேறு வடிவத்தில் நிறைய பேரை சென்றடையணுங்கிறதும் என்னுடைய ஆசை அண்டு பிரார்த்தனையாக இருக்குது. சரி, நலக்கேணின்னு புக்கு வச்சாச்சு, இன்ஃபர்மேஷன்ஸ் ரெடி, புத்தகம் ரெடி. இதை வந்து வெளியிடுவதற்கு யார் சரியான ஆள்? தினமும் வந்து நிறைய பேரை பேஷண்ட்டை பார்க்குறாங்க. யார் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் எழுத்தாளர் பாலகுமாரன் எப்பயுமே வந்து என்ன சொல்லுவார், எனக்கு வந்து டாக்டர்லாம் வந்து டாக்டர் வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருவாரு, ஒரு சஜஷன்ஸ் கொடுத்துருவாரு, முடிச்சிடுவார். ஆனால் 24 மணி நேரம் ஒரு பேஷண்ட்டை பார்த்துக்கிறவங்க நர்ஸு தான். அதுவும் பொதுவாக அவருடைய ஒரு நாவல் தொப்புள் கொடி என்கிற நாவல் அவர் சொல்லுவார், ஒரு ஹாஸ்பிட்டலில் ஆயாங்கிறவங்கள இருந்து எல்லாருமே இம்பார்ட்டன்ட் தான். ஒரு எக்ஸ்ரே எடுக்கிற பாயிலேருந்து ஒரு ஸ்ட்ரெச்சர் தள்ளுறவங்கலேருந்து எல்லாருமே இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் நாம் வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஆர்ட் அப்படின்னு யாருன்னு பார்ப்போம்னா நர்ஸை தான் பார்ப்போம். அவங்கள வந்து வேற யாருமே டாக்டரை வந்து நம்ம ஃபாதர்னு கூப்பிட மாட்டோம், ஓகேங்களா? ஒரு சர்ச்சில் இருக்கிற ஒரு நபரை ஃபாதர்னு கூப்பிடுவோம், பட் டாக்டர் நம்ம யாரும் ஃபாதர்னு கூப்பிட மாட்டோம். ஆனால் ஒரு நர்ஸை நம்ம சிஸ்டர்னு கூப்பிடுவோம். ஸோ பியாண்ட் எவ்ரி திங், எல்லா விதமான உறவு முறைகளை விட நமக்கு க்ளோஸ் டு ஆர்ட்டாக நம்ம வந்து ஒரு உறவு முறையை அழைக்கிறோம்னா அது நர்ஸ். அதனால் ஒரு நர்ஸுங்கிறவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபார் ஏ ஹாஸ்பிட்டல் அப்படின்னு அவர் சொல்லுவார். இது வெளியிலேருந்து பார்ப்பதற்கு வந்து ஏதோ ஒரு பெண்களை உயர்வாக பேசுறதுக்காக பேசுவதுன்னு இல்லை, அவரோட ஓரளவுக்கு பழகிய ஒரு சில காலங்கள் மூலமாகவும் அவர் எந்த அளவுக்கு நர்ஸை வந்து வேல்யூ பண்ணுவார். ஒரு டாக்டரை பற்றி ஒரு புக்கு எழுதுறாருன்னா, சிவகடாட்சன் ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் பற்றி புக்கு எழுதுறாருன்னா அதில் ஒரு 80% நர்ஸை பற்றி தான் இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு சரியான நபராக நாம் நினைக்கிற 2-3 நபர்கள் இருந்தாங்க. அவர்கிட்ட கேட்டேன், இவங்கெல்லாம் அவைலபிளாக இருப்பாங்களா என்னன்னு. ரகுராம் மாஸ்டர்கிட்ட முயற்சி பண்ணுவாங்க, வந்தால் நம்ம ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னாரு. அப்படி 2 நபர்கள் மூலமாக தான் இந்த புத்தகம் வெளியாக போகுது. ஒன்று. சரி, அப்போ இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு ஒரு இரண்டு நபர்கள் நமக்கு தேவை. அப்போ இந்த புத்தகத்தை பெறுவதற்கு ஒரு ரெண்டு நபர்கள் தேவை இல்லையா? அப்போ அந்த இரண்டு நபர்கள் யார் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி என் ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனைன்னா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு முதல்ல பலம் வேணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நான் சரி பண்ணணும். ஸோ எனக்கு இந்த ரெண்டு அனுபவங்கள் இருக்குது. எனக்கு மட்டும் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரகுராம் மாஸ்டருக்கும் இருக்குது, அவருடைய துணைவியாராக இருக்கின்ற லதாவிற்கும் இருக்குது. ஒரு ஆள் வந்து சிக்கல்ல இருந்து வெளியில வந்த பிறகு அந்த சிக்கல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ச்சே இதுக்காடா இவ்வளோ மெனக்கட்டம், ஒன்றுமே இல்லை, சப்ப மேட்டராக இருக்கேன்னு யோசிப்போம். ஆனால் அந்த டிரான்சிஷன் பீரியடு ஈஸியாக சொல்லிடலாம், ஒரு புழு வந்து பட்டாம்பூச்சியாக மாறிடும், மெட்டமார்பாசிஸ்ன்னு சொல்லிடலாம். ஆனால் அந்த மாற்றம் நடைபெறுவதற்கு முன்னால் ஒவ்வொருவரும் தாண்டுகின்ற வலி வேதனைகள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து லதாவை இன்று மிக சிறப்பாக பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி அவருக்கு உறுதுணையாக நின்று ரகுராம் எவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில் அப்பப்போ சந்திக்கும் போதும் அதை நான் உணர்ந்திருக்கேன். அதனால இந்த புத்தகத்தை வெளியிடுபவர் இரண்டு சிஸ்டர்ஸ், ஓகேங்களா? அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் கிட்டையும் வாங்கிக்க போறவங்களும் மாஸ்டர் அண்டு மாஸ்டருடைய ஒய்ஃப். இந்த ரெண்டு பேர்கிட்டயே ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதாவது இப்போ இவங்க ரெண்டு பேரை பத்தி சொல்லிட்டேன், வெளியிடுறவங்ககிட்டே ரெண்டு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஒன்று, I think உங்க பேர் லட்சுமி சங்கீதா தானம்மா? மாற்றம் தரும் மாஸ்டர் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து கௌரியுடைய துணையால் அந்த புக்கு தொகுத்தப்போ, இப்போ நான் வந்து இதை நான் சொல்றது வந்து meiyogam மாஸ்டருடைய கருத்துல முழுக்க முழுக்க என்னுடைய டிஸ்க்ளைமரோட சொல்றேன். ஒரு எழுத்தாளருக்கு படிக்கும்போது சில விஷயங்கள் அப்பீலிங்காக இருக்கும். இது வந்து க்ளோஸ் டு ஆர்ட் இல்லை க்ளோஸ் டு ட்ரூத்துன்னு தெரியும். இப்போ லட்சுமி சங்கீதாவுடைய மாற்றம் தரும் மாஸ்டர் மேபி அவங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சாங்களா எழுதி அனுப்பிச்சாங்களா எனக்கு ஞாபகம் இல்லை. வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிங்களா? சரி, ஓகே. வாய்ஸ் மெசேஜ் கேட்டப்போ எனக்கு ஒரு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்களுடைய எழுத்துல, மாஸ்டர் வந்து ஒரு முறை கேள்வி கேட்டாரு, நாங்க இல்லை இந்த கிளாஸ் இப்போ நடந்துட்டு இருக்கிற கிளாஸ் இந்த இடத்துல அப்ரப்டா கட் ஆகிடுது அப்படின்னா ஃபர்தரா நீங்க ஹாப்பியா இருப்பீங்களா, நான் சொன்ன விஷயங்களை கேரி ஓவர் பண்ணுவீங்களா அப்படின்னு. இதை வந்து நிறைய முறை பர்சனலாகவும் நானும் அவரும் பேசியிருப்போம், அதுக்கான விடைகளும் நமக்கு தெரியும்னாலும் முதன்முறையாக லட்சுமி சங்கீதாவுடைய குரல் அதை கேட்கும்போது இந்த நிமிஷம் மாஸ்டர் இல்லைனாலும் I can carry my life ஃபர்தர்னு. So இந்த ஒரு வார்த்தை லட்சுமி சங்கீதாவுடைய பலத்தை காட்டுது. அதே நேரத்தில் ஒரு குரு மிக சிறப்பாக வழிகாட்டி விட்டார் என்பதும் தோணுது. ஸோ இந்த குரு பூர்ணிமால எப்படி வழிகாட்டி இருந்தா, குரு இருந்தா ஓகே, இல்லைனாலும் ஓகே அப்படின்னா இது வந்து குருவுடைய பெருமையும் கூட, அதே நேரத்தில் அந்த வழியில் மிக சிறப்பாக நின்ற லட்சுமி சங்கீதாவுடைய பெருமையும் கூட. அதனால லட்சுமி சங்கீதா அந்த புத்தகத்தை வெளியிட அதை லதா ரகுராம் பெற்றுக்கொள்வார். ஒரு நிமிஷம். அடுத்ததா இன்னொரு விஷயம், அதே மாற்றம் தரும் மாஸ்டர்ல எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் தனக்கு மாஸ்டரால கிடைச்ச பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதுல இன்னொரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா சரோஜா, அவங்களும் ஒரு சிஸ்டரா இருக்காங்க. அதை தாண்டி எல்லாரும் வந்து மாஸ்டர் எனக்கு அதை பண்ணார் இதை பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது மாஸ்டர் இப்படியெல்லாம் பண்றதுக்கு பேக் போனா நின்றுக்கிட்டு எல்லா meiyogam ஃபங்க்ஷன்லையும் தனக்கான ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷனை பண்ணிக்கிட்டு நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றியும் நான் சொல்லணும், லதாவை பற்றியும் சில வார்த்தைகள் பேச வேண்டும் அப்படின்னு அந்த மாற்றம் தரும் மாஸ்டர் தொகுப்புல லதாவை பற்றி பேசிய ஒரே நபர் வந்து சரோஜா தான். அதனால சரோஜா புத்தகத்தை லதாவிற்கு வழங்குவார், லட்சுமி சங்கீதா ரகுராமுக்கு வழங்குவார். அத்துடன் புத்தக வெளியீட்டு விழா நிறைவுற்றது. நன்றி. லட்சுமி சங்கீதா அவர்கள் ரகுராம் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை இரண்டாவது பிரதியை வழங்குவார்.
இது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் வெர்ஷன்றது சொல்கிறத விட இது வந்து முதல்ல எங்களுக்கு தட்சிணாமூர்த்தி சின்ன இதெல்லாம் பண்ணியிருக்கேன் முதல்ல, பட் ஒரு கலர் ட்ராயிங்காக பண்ணது இந்த வருஷம் இந்த படம் தான். பட் இதே முக்கியமாக நான் இன்னைக்கு இதுவும் தேடல் தான். ஏன்னா இது வந்து எங்கே வச்சேன்னு எனக்கு தெரியாமல் பல காலமாக இவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இவர் பல வருஷங்களுக்கு முன்னாடி இவர் பார்த்து இதை ரசித்து இந்த படத்தின் மூலியமாக என்னை தொடர்பு ஏற்பட்டுச்சு. ஸோ இதை நான் தேடி எனக்கு எப்போ கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு காலையிலேருந்து ட்ரை பண்ணி அந்த வீடெல்லாம் ஒரு பொசிஷன் இந்த மாதிரி இடத்துல இதாக இருந்தது. காலையில் ட்ரை பண்ணும்போது இது கிடச்சது இருக்குது அப்படின்ட்டு. இது அப்போ பண்ண லேமினேஷன் இது இன்னைக்கு அவர் கொடுத்தா ரொம்ப திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓவியத்தை நான் அந்த டைமில் ஒரு பீரியடில் எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியாது, உங்களுக்கே தெரியும். இந்த லேமினேஷன் பீரியட்ன்றது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள். ஸோ இவருக்காகவே இந்த தட்சிணாமூர்த்தி காத்துட்டு இருந்து இன்னைக்கு அவருக்கு கொடுக்கணுன்றது இருக்கு போல இருக்கு. ஸோ இந்த குரு ஸோ எல்லாருக்கும் சந்தோஷப்பட்டு அன்பா அவருக்கு இந்த தட்சிணாமூர்த்தி அவருக்கு தரேன்.
புத்தகம் வெளியீடு விழா முடிஞ்சது. அடுத்ததாக கிருஷ்ணா அவர்கள் குரு வாழ்வு என்ற தலைப்பில் பேசுவார். இந்த குரு வாழ்வு என்கின்ற தலைப்பில் இவர் பேசலாம் அப்படின்னு போன முறை வந்த உடனேயே அடுத்து எப்போங்க நம்ம அடுத்த ஃபங்க்ஷன் அப்படின்னு ஐயா கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், அடுத்து குரு பூர்ணிமா அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சிடலாம், அன்னைக்கு வந்து குரு வாழ்வுங்கிற தலைப்பில் கிருஷ்ணா அவர்கள் பேசட்டும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணாங்க. அப்போது குரு வாழ்வு என்கின்ற தலைப்பில் பேசுவது ஒரு பக்கம், ஆனால் குரு என்பவரை பற்றி இப்போ பேசுவதற்கு முன்னாடி சொன்னார், குரு என்பது ஒரு தன்மை அப்படின்னு. ஆனால் எப்படி நீங்கள் வந்து மாஸ்டரை வந்து நீங்கள் போயிட்டு எனக்கு குருன்னு சொன்னேன், எனக்கு குருன்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னாரோ, அதே மாதிரி எனக்கு பாலகுமாரனிடமும் ஒரு அனுபவம் இருக்குது. அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஐயா நீங்கள் என்ன குருவாக இருக்க முடியுமான்லாம் கேட்டிருக்கேன் நான். உடனே அவர் வந்து என்ன குருன்னெலாம் கூப்பிடாத, குருங்கிறது ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்போ ஒருவர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாரோ அப்போ தான் அவர் குருவாக முடியும். இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவன் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறவன்லாம் வந்து முக்கியமான ஆள் இல்லை, டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்க தான் ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்க முடிஞ்சாலும் கூட எப்போ நான் உனக்கு முழுமையான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேனோ அப்போ தான் வந்து நான் நீ என்னை குருன்னு சொல்கிறதை எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போது எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய அனுபவம் சரஸ்வதி ஆகட்டும், இல்லை நான் ஆகட்டும், எனது நண்பரான ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், இன்னும் பல பேர்கிட்ட தனிப்பட்ட நபர்கள்கிட்ட தான் தொடர்பில் வராரு. ஆனால் மெல்ல மெல்ல அவர்களுடைய குடும்பத்திற்கான பொறுப்பையும் ரகுராம் ஏற்றுக்கொள்வதை பார்க்கலாம். இது எப்படின்னா, நம்பர் 7 யோகிவாசம்னு ஒரு புத்தகம் சென்ற முறை வெளியிட்டோம். அந்த புத்தகம் வந்து சீனிவாசனுடைய மனைவிக்கு பிறந்தநாள் என்பதற்காக எழுதலாம் அப்படின்போது அதுக்கு ஒரு பிறந்தநாள் கடிதம் மாதிரி கேட்டிருந்தேன். அதில் வந்து அவர் சில விஷயங்களை வந்து சீனிவாசன் சாருக்காகவும் அவருடைய மனைவிக்காகவும் சொன்னார். அப்போது அவர் வெறுமனே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் கொடுக்காம அதில் என்ன விஷயத்தை சொன்னால் அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆக முடியும் அடுத்த நிலைக்கு அப்படிங்கின்ற உள்ளார்ந்த ஒரு தேடல் ஒன்று அந்த பதிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஸோ அப்படியாக 2 பேருக்கும் தந்திருக்காரு. ஸோ இது மாதிரி பல பேருக்கு பல விதங்களில் தந்திருக்காரு. இது ரொம்ப முக்கியமாக பாலகுமாரனை சொன்னது போல ரெஸ்பான்சிபிலிட்டி தான் குரு. அதை நம்ம பல இடங்கள்ல ரகுராம் மாஸ்டரிடம் நோட் பண்ணலாம். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய வாட்ஸ்அப்பில் ஒரு டேக்லைன் வச்சிருப்பார், உள்ளபடியே யோகியின் வாழ்க்கை விசித்திரமானது அப்படின்னு. இப்போ யோகியின் வாழ்க்கை விசித்திரமானதுன்னு டக்குன்னு அது வந்து யோகியின் சுயசரிதத்தில் யோகானந்தர் சொன்னதாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு எப்பயுமே வந்து யோகிராம் சுரத்குமாரை தான் ஞாபகம் வரும். அவர் ஒரு குரு என்னவா பண்றார் அப்படின்னா, பாலகுமாரன் அவருடைய ஒரு புத்தகமான காதலாகி கனிந்துங்கிற புத்தகத்துல சொல்லியிருப்பார். அப்போல்லாம் வந்து 122 பஸ், இப்போ அதே நம்பர் தான். திருவண்ணாமலைக்கு இங்கேருந்து பஸ்ஸு கிளம்பும் போதே யோகிராம் சுரத்குமாருடைய கூட ஒரு உதவியாளர் இருப்பார். அவர் பேர் சசின்னு பேரு. சசி, பாலகுமாரன் இன்னைக்கு வருவாரா அப்படின்னு கேள்வி கேட்பார்.
கம்யூனிகேஷன்ஸ்லாம் இல்லாத காலம், செல்ஃபோன், டெலிஃபோன் அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சாதாரண சன்னதி தெருவில் யோகிராம் சுரத்குமார் அவருடைய உதவியாளர் சசியோடு அமர்ந்திருப்பார். 122 பஸ் பிடிச்சிருப்பார். நான் வரேன்னு எந்த லெட்டர் கிட்டர்லாம் எதுவும் இல்லை பாலகுமாரன் கிட்டேருந்து. பாலகுமாரன் வருவாரா அப்படின்னு கேட்பார். பாலகுமாரன் வந்த உடனே அங்கே போயிட்டு அவர் நாடார் மென்ஷனில் ஒரு ஹோட்டலில் ரூமை போட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே இங்கே பாயை விரிப்போம் அப்படின்னு சொல்லுவார். எதுக்கு அப்படின்னு கேட்டால் பாலகுமாரன் வருவார் அப்படின்னு. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி இப்படி அவர் ஹோட்டல் கிட்ட சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படி உள்ளே வரும்போது கதவை தட்டுவாங்க. அவருடைய சன்னதி தெரு கதவை தட்டணுன்னே பாலகுமாரன் வந்துட்டார் கதவை தர அப்படின்னு சொல்லுவார். இது வந்து நீங்கள் சன்னதி தெரு போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஏறக்குறைய இது மாதிரி ஒரு 3 மடங்கு லென்த்தான ஒரு ஹால். அதில் உள்ளுக்குள்ளேருந்து இருக்கிற ரெண்டாவது ரூமில் அவர் உட்காந்துருப்பார். எப்படியும் வந்து சிசிடிவி கேமரா கிடையாது, எப்படியும் பார்க்கவும் முடியாது, வெளியில் போகிறவங்க யாருங்கிறதும் தெரியாத அளவுக்கு தான் அந்த சன்னதி தெரு வீடு இருக்கும். ஆனால் ஒரு நபர் 122 பஸ் பிடிக்கும் போதே ப்ரிப்பேர் ஆகுறாரு. அவர் வீட்டுக்கு கிளம்பி திருவண்ணாமலைக்கு வந்தோடனே பாய போட சொல்றாரு. ஹோட்டல் ரூம்லேருந்து வந்து சன்னதி தெரு கதவை தட்டும் போது சசி பாலகுமார் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோடனே போயிட்டு கதவை திறப்பார். இதை பாலகுமாரன் சொல்லி கேட்டப்போ ஒரு குருங்கிறவர் இப்படி அவருடைய ஒவ்வொரு அசைவிலும் தன்னுடைய சீடன் எங்க இருந்தாலுமே முழுமையாக கவனித்து அவனை உள்ள வரவேற்பார். அப்படிப்பட்டவர் தான் ஒரு உன்னத குரு அப்படின்னு தொடர்ந்து யோகிராம் சுரத்குமாரை பற்றி பேசுவார். அப்படி நமக்கு பலவிதமான இது வந்து நான் வந்து ஒரு ஒரு 48 நாள் 50 நாள் டிராவல் பண்ண யோகிராம் சுரத்குமாருக்கும் பாலகுமாருக்கான சில விஷயங்களை சொல்கிறேன். 7 வருடங்கள் ஏறக்குறைய அவருடைய கூடவே இருந்து அவருடைய பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ப்ளஸ் குருவை பற்றி தொடர்ந்து ரமணரை பற்றியோ இல்லை தொடர்ந்து அடுத்து இவர் வந்து நிறைய திட்டங்கள் வச்சிருக்காரு, Yoga சுவாமிகளை பற்றி பேசணும் அப்படின்னு. இப்படி பலவிதமான குருமார்களை பற்றி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிற கிருஷ்ணா குரு வாழ்வு என்ன விதத்தில் நமக்கு மாற்றங்களை தரும் என்பதை பற்றி சொல்வார். நன்றி.